வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் கோபிகிட்ட ராதிகா சொல்கிறாங்க, நாளை காலையில் உங்கள் அம்மா இருக்கக்கூடாது, இங்கே எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரெண்டு பேருக்குமே ஆக மாட்டேங்குது, அதனால் உங்கள் அம்மாவை அனுப்பி நான் சொல்லும்போது எங்கள் அம்மா எங்கே போவாங்க, அவங்களுக்கு நான் நம்பிக்கை கொடுத்து என்கிட்ட இருக்கட்டும்ன்ட்டு கூட்டிகிட்டு வந்தால் அவங்க அவங்களோட புள்ள வீட்டில் இருக்கிறதுல என்ன தப்பு, உங்கள் அம்மா மட்டும் இருக்கலாமான்ட்டு அவரும் முனகிறாரு. அதை கேட்டது இவங்க திட்டுறாங்க, எங்கள் அம்மா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா, எங்கள் அம்மா ஏன் போகணும், நமக்கு கல்யாணம் ஆகும்போது யாருக்குமே நமக்கு சப்போர்ட் பண்ணல, எங்கள் அம்மா தான் சப்போர்ட் பண்ணாங்க, எங்கள் அம்மா என்னையும் மையும் பார்த்துக்கிறதுக்காக தான் இங்கே இருக்காங்க, அவங்க இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, அப்போ உங்கள் அம்மா மட்டும் இருக்கலாமா சொல்லும் போது நான் யாரையும் போக சொல்ல, ரெண்டு பேருமே இங்கே இருக்கட்டும், ரெண்டு பேருமே வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராதிகாவோட அம்மா பேக்கோட வந்து நிற்கிறாங்க. நானும் என் பையன் வீட்டில் போய் இருந்துக்கிறேன்ட்டு, நீ எதுக்காகம்மா போகணுன்ட்டு, யாரும் எங்கேயும் போகிறது வேணாத்த இங்கே இருங்கன்னு சொல்லும்போது, வேணாம் மாப்பிள்ள உங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல நான் இருக்கிறது, அதனால் நான் போய்ட்றேன்ட்டு, நீ எதுக்காகம்மா போகணும், நீ போகாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவர் வெளியில் வந்துட்டாரு. அவங்க அம்மா கிட்ட வந்து நிற்கிறாரு. என்னம்மா மாத்திரைலாம் சாப்பிட்டீங்களா, தூங்கலையான்ட்டு கேட்கும்போது, ஏன் என்ன சொல்ல வந்த சொல்லுடான்ட்டு, நான் எதுவும் சொல்ல வரலம்மா சும்மா தான் பேச வந்தேன்ட்டு, ராதிகா தான் என்ன வீட்டுக்கு போன்னு சொல்கிறாள், அதை தானே சொல்கிறதுக்கு வந்த சொல்லுடான்னு சொல்லும்போது அதை கேட்டு இவர் ஷாக் ஆகுறாரு. அப்படியெல்லாம் இல்லைம்மானிட்டு சமாளிக்க பார்க்குறாரு. நான் எல்லாத்தையும் கேட்டேன்டா, அவள் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறா, நானும் உனக்காக தான் இங்கே வந்தேன், உன்னை சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்த்துருக்கேன், உடம்பு முடியாத மனுஷனோட விட்டுட்டு நான் இங்கே வந்தாக்கா இங்கே இருக்கிறவங்களுக்கு கூட பிடிக்கல, நீ இல்லாத போது என்னை எப்படிலாம் பேசுகிறாங்க தெரியுமான்ட்டு இவர் இவங்க ஒரு பக்கம் கோபிக்கிட்ட சொல்லி அழுகுறாங்க. அவர் சமாதானப்படுத்துகிறாரு, நீ எல்லாம் கவலைப்படாதம்மா, நீ எங்கும் போகிறது வேணாம், நான் இருக்கிற வரல நீ இந்த வீட்டில் உன்னை நான் மகாராணி மாதிரி வச்சிருப்பேன்ட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு ராதிகாவோட அம்மா பார்த்துட்டு அவங்க வந்துட்டு ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, அவங்க திரும்ப நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை கிட்ட சொன்னோன்னே அவங்க என்ன நாடகம் பண்ணாலும் நினச்சிட்டு போட்டோம், ஆனால் இது காத்தாலைக்கு நான் ஒரு முடிவு கட்டுற விடுமா, நீ இப்போ படுமானிட்டு. அப்போ அவங்க மையோ கூப்பிட்றாங்க, நாம் மூணு பேர் அங்கே படுக்கலான்ட்டு, டேடி அங்கே படுப்பாருன்னு கேட்டவொன்னே அவர் வெளியே படுத்துக்கிட்டோன்ட்டு இவங்க படுத்துடுறாங்க. கோபி வந்து கதவை தட்டுறாரு. இவங்க பெட்ஷீட்டை தலைகாணி தூக்கி மூஞ்சில் விட்டு எறிகிறாங்க. அவர் புலம்பிக்கிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு ஹாலில் படுக்கிறாரு. பொழுது விடிஞ்சு பாக்யா ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. செல்வி பார்க்குறாங்க, பாருங்கக்கா எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கடை வச்சுட்டாங்களா, என்ன பண்ணுறது, இந்த இடத்துல நம்ம நிம்மதியாக ஹோட் ஹோட்டலில் வியாபாரம் பண்ண முடியாதுக்கா, அதனால் இப்போ தடுத்துருக்கா சொல்லும்போது நான் சொன்னேன் அவங்க ஏற்றுக்குவாங்களா, இது சரியாக வராதுன்ட்டு உள்ளே வந்துட்டு இவங்க நின்று புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பக்கத்து கடைக்காரர் வந்து நிற்கிறாரு. என்ன சார் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட்டுங்கம்மா இருக்குதுன்ட்டு. ஆமான்னு சொல்லும் போது இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் லேடிஸ்ங்க ஹோட்டலை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம், இங்கே எங்களால் நிம்மதியாக வியாபாரம் பண்ண முடியாது, அங்கே இருக்கிறவங்கெல்லாம் குடிச்சிட்டு வந்துட்டு இங்கே கலாட்டா பண்ணால் என்ன பண்ணுறதுன்ட்டு வேலை செய்கிறவங்களாம் பயப்படுறாங்க, அதனால் நீங்கள் வேறு எங்கேயாவது அந்த பாரை வச்சுங்களா சொல்லும் போது அதுக்கு இவர் சிரிக்கிறார். என்னம்மா அது பக்கத்தில் ஹோட்டலில் இருக்கும்போது என்னோட கடையால் உங்களுக்கெல்லாம் வியாபாரம் ஆகுமான்ட்டு மற்றவங்களாம் நினைப்பாங்க, ஆனால் நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க, இதுதான் ஆம்பளைங்களுக்கும் பொம்பளைங்களுக்குள்ள வித்தியாசம், நீங்களாம் பயப்படுறீங்க, உங்களுக்கு பிடிக்கலனாக்கா நீங்கள் பயப்படுறீங்க, உங்களுக்கு ஒத்து வராது நீங்கள் நினச்சிங்கனாக்கா இந்த ஹோட்டலை எனக்கு வேணால் விட்டு கொடுத்துருங்க, நான் பார்த்துக்கிறேன்ட்டு அவர் சொல்லிட்டு போகிறாரு. அது கேட்டது இவங்க ரெண்டு பேர் ஷாக்காக வராங்க. என்னக்கா இவர் ரொம்ப திமிரா ஓவராக பேசிட்டு போகிறாரு, நீங்களும் அமைதியாக இருக்கீங்களா, போயிட்டு சொல்லுங்க சொல்லும் போது பார்க்கலாம், அவங்க எதுவும் பிரச்சனை பண்ணலனாக்கா விட்டுடலாம், நாம் போர்டு வைக்கலாம், குடிச்சிட்டு வரவங்களுக்குலாம் இந்த இடத்துல இடமே இல்லைன்னுட்டு அப்படியே மீறி பிரச்சனை நடந்தால் அப்போ பார்த்துக்கலான்ட்டு எனக்கு என்னவா நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக படலக்கான்ட்டு அவங்க சொல்கிறாங்க.
செல்வியும் பாக்யம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. கிளம்புற நேரத்தில் செல்வி சொல்கிறாங்க, அக்கா வீட்டில் ஒரு விஷயம் நடக்குது கவனிச்சிங்களா? ஜெனிக்கும் அமிர்தாக்கும் ஏதோ முட்டாள் மோதல் நடக்குதுமா இருக்குது பார்த்தீங்களான்னு. நான் தான் கவனிச்சேன்ட்டு. அதை நீங்கள் சீக்கிரம் வளர விடாத தடுத்துருங்கக்கா, இல்லாட்டி உங்களோட மாமியாருக்கு உங்களுக்கு ஏதோ பிரச்சனை நடக்கல, ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை நடந்தால் அப்புறம் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போய்டும். இப்போ தான் ஏதோ அமைதியாக ஓடிக்கிட்டு இருக்குது, அப்புறம் இவங்கள ஆரம்பித்து வச்சாங்கனாக்கா திரும்ப நிம்மதி இல்லாமல் போய்டும். அதனால் இதை ஆரம்பத்தில் தடுத்து நிறுத்திடுங்கன்ட்டு செல்வி பாக்யா கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அமிர்தா வந்து நிற்கிறாங்க. செல்வி கிளம்பிடுறாங்க. அப்போ அமிர்தா கிட்ட பாக்யா கேட்குறாங்க, உனக்கு ஜெனிக்கு ஏதாவது பிரச்சனையான்ட்டு. ஏம்மா அவங்க வந்து சொன்னாங்களான்ட்டு. அப்படியெல்லாம் இல்லை, நானாக தான் கேட்டேன்றாங்க. ஆமாம்மா, அவங்க எப்போ பாரு ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, அவங்கள புரிஞ்சிக்கவே முடியல. தாத்தாவுக்கு நான் சாப்பாடு கொடுத்தா கூட அவங்க ஒரு மாதிரி ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்க, எனக்கு அவங்க பண்ணுறது ஒரு மாதிரியாக தான் இருக்குதுன்ட்டு. அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, அவளுக்கு இப்போ தான் குழந்த பிறந்திருக்குது, இந்த இடத்துல செழியனோட பிரச்சனை மீறி அவங்க குழந்த பிறந்து இங்கே வந்திருக்கா, அவளோட உடம்பு கண்டிஷனும் இப்போ நடந்துகிட்டு இருக்க விஷயங்களும் செழியனோட பிரச்சனையும் வச்சு அவள் மனசில் ரொம்ப குழப்பத்தில் இருப்பாள், அதனால் ஒரு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் நீ பெருசுப்படுத்தாதம்மா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுன்ட்டு அமிர்தா கிட்ட பாக்கியா சொல்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.